பாசிப்பருப்பு பலாப்பழ பாயாசம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான பொருள்: பாசிப்பருப்பு 150 கிராம், பலாச்சொலை 6 பலாச்சொலை, கொஞ்சம் தேங்காய், அரைமுடி தேங்காய், கொஞ்சம் சேமியா, முந்திரி, திராட்சை, ஏலக்காய், பால் ஒரு அரை லிட்டர், தேவையான அளவு ஜீனி. இப்போ வாங்க, இப்போ பாசிப்பருப்பை போட்டு லேசாக பச்சை வாடை போகிற அளவுக்கு வறுத்துடலாம். தண்ணி சூடு பண்ணிக்கலாம். பாசிப்பருப்பு நல்லா வாடை போகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். இப்போ தண்ணி காஞ்சிருச்சு. பாசிப்பருப்பை நல்லா வறுத்துட்டோம். அதை நல்லா 2-3 தடவை கழுவிட்டு இப்போ போட்டு வேக வைக்க போகிறோம். இப்போ பருப்பு நல்லா கொலைய வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் அரைச்சிட்டு வந்துடுவோம். வேக வச்ச பாசிப்பருப்பு இப்போ நல்லா வெந்து கரைஞ்சிருச்சு. இந்த டயத்தில் நம்ம சேமியா, வறுத்த சேமியா போட்டு, வறுத்த சேமியா அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒயிட் கலரில் இருந்தால் நீங்கள் வறுத்துக்கலாம், வறுத்துட்டு கூட போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பலாப்பழம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம பலாச்சொலையை வந்து நல்லா மிக்சியில் போட்டு ஒரு அரை அரைச்சி வச்சுருக்கோம். இந்த டயத்தில் கொஞ்சம் பால் ஊற்றிக்கலாம். பசும்பால் கொஞ்சம், பாக்கெட் பால் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம். இப்போ வந்து வெல்லம் கொஞ்சம் போட்டுக்குவோம். எங்கள் வீட்டு பிள்ளைங்களுக்கு வந்து சுகர் போட்டால் தான் பிடிக்கும், வெள்ளை சர்க்கரை. அதனால நாங்கள் சும்மா ரெண்டுமே சேர்ந்து போடுறோம். நீங்கள் வந்து வெல்லத்திலே காய்ச்சுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப வாசமாக நல்லாயிருக்கும். இந்த இனிப்பு எடுத்து கொடுக்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போடுவோம், ரொம்ப போட்டுறாதீங்க. நம்ம போட்ட வெல்லம் சர்க்கரை எல்லாம் கரைஞ்சிருச்சு. தேங்காய் பால், மொதல் தேங்காய் பால் தண்ணியாக இல்லாமல் கெட்டிமாக அரை மூடி தேங்காயில் கெட்டிமாக பால் எடுத்து அந்த தேங்காய் பாலை ஊற்றிட்டு ரொம்ப கொதிக்க வைக்கக்கூடாது. இன்னொரு அடுப்பு ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். நெய் போட்டு கொஞ்சம் தாளித்து விட்டுக்கலாம். நெய் காயட்டும். நெய் காஞ்சிருச்சு. ஏலக்காய் போட்டுக்கலாம், முந்திரி போட்டுக்கலாம், இப்போ திராட்சை போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சு, எப்படி திக்காயிட்டு வருதுன்னு பாருங்கள். நம்ம தாளிச்சதை பாயசத்தில் ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க, ஒரு அருமையான பாசிப்பருப்பு பலாச்சொலை பாயாசம் செய்து அசத்துங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை டிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும்.